வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, நீங்கள் கேட்டு வரும் செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த வாரத்தின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனம். பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது. அவர்களில் பிரதான பாவி நான். இயேசு இந்த உலகத்தில் நான் பாவத்தில் இருக்கிறேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லுகிறவர்களை மீட்டு அவர்களை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு உலகத்தில் இருக்கதான எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறவர், எல்லா அக்கிரமங்களையும் நீக்குகிறவர். ஆனால் இயேசு நம்முடைய பாவத்தை மன்னிக்க வேண்டுமேயானால் நம்முடைய எல்லா பாவங்களையும் நாம் அங்கீகரிக்கிறவர்களாக மாற வேண்டும். நான் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்துவிட்டேன் என்று சொல்லுகிற மனசாட்சி நமக்குள்ளாக எழும்ப வேண்டும். நம்முடைய பாவத்தை அறிக்கையிடுவது மட்டுமல்ல, அதை விட்டு விடுகிறதற்கும் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்ட பாவிகளாய் இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு பெரிய பாவத்தை செய்கிறவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும், அதாவது எல்லா பாவங்களையும் கழுவுகிறதற்கு வல்லமை பெற்றது. மன்னிக்க முடியாத பாவம் என்று ஒன்று இல்லவே இல்லை. ஏனெனில் அவர் எல்லாருடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறவர். ஆனால் பாவியான மனுஷன் முதலாவது தேவனிடத்தில் ஓடி வர வேண்டும். இரண்டாவது, நம்முடைய பாவத்தை முற்றிலுமாக நாம் உணர வேண்டும். மூன்றாவது, அந்த பாவத்தை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நான்காவது, அந்த பாவத்தை நாம் விட்டுவிட வேண்டும். மீண்டுமாய் அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம் செய்யவே கூடாது. இப்படி முழுவதுமாக பாவத்தை அறிக்கையிட்டு புதிய வாழ்க்கை வாழும்படிக்கு இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையை கொடுக்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்குள்ளாக உண்டாகிறது. பவுல் என்று சொல்லக்கூடியதான மனிதன் சொல்லுகிற காரியத்தை கவனித்தீர்களா? பாவிகளில பிரதான பாவி நான் என்று அவர் அறிக்கையிடுகிறார்.
அவர் எப்படிப்பட்ட பாவத்தை எல்லாம் செய்தார் என்பது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாவது அதிகாரத்தை வாசித்தால் அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். சீசர்களை அவன் பயமுறுத்துகிறவனாக காணப்பட்டான். தேவனுடைய பிள்ளைகளை அடித்து உதைத்து துன்பப்படுத்தி சிறைச்சாலையில போடுகிறவனாக காணப்பட்டான். பாருங்க, அவன் தமஸ்குவுக்கு போய் அங்கே இருக்கிறதான பரிசுத்தவான்களையும் அடிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும், கைது செய்து சிறைச்சாலையில போட வேண்டும் என்ற ஒரு வெறியோடு கூட கடந்து போகிற மனிதனாக காணப்பட்டான். ஸ்தேவான் என்று சொல்லக்கூடியதான பரிசுத்தவான் கொல்லப்பட்ட போது இந்த சவுல் அந்த இடத்துல இருந்தான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால்தான் பவுல் சொல்லுகிறான், பாவிகளிலே பிரதான பாவி நான் என்று சொல்லுகிறான். பிரதான பாவியாகிய அந்த சவுல் தமஸ்கு பட்டணத்தை நோக்கி புறப்படும் போது அவனை சுற்றிலும் ஒரு பெரிய ஒளி பிரகாசித்தது என்று வேதம் சொல்லுகிறது. அது கிறிஸ்து இயேசுவின் ஒளி, எந்த மனிதனையும் பிரகாசிக்கக்கூடியதான அந்த ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஒளி அவன் மேல வந்த உடனே அவன் நடுங்குகிறான், திகைக்கிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி தேவனிடத்துல அவன் கேட்கிறான். தன்னுடைய எல்லா பாவங்களையும் அவன் உணர்ந்து அந்த பாவத்தை அறிக்கையிட்டு, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று பாவத்தை விட்டுவிட்டு இயேசுவுக்கு அவன் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தான். அப்படி ஒப்பு கொடுத்தபடினால அவனுக்கு புதிய ஒரு வாழ்க்கை கிடைத்தது. பாவத்தை அறிக்கையிட்டு நம்முடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய பழைய பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசு மன்னிக்கிறது மட்டுமல்ல, கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறார். அந்த வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக நீங்கள் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கலாம், என்னென்னமோ காரியங்களை எல்லாம் செய்திருக்கலாம், எவ்வளோ பணத்தை கூட செலவு செய்திருக்கலாம். ஆனால் அவைகளினால் உங்களுக்கு ஒருவேளை சந்தோஷம் கிடைத்து இருக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பாவ மன்னிப்பு நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும். வெறியோடு வந்த அந்த சவுல் தேவனுடைய ஒளியினால் மீட்கப்பட்டு மிகுந்த சந்தோஷத்தோடு அவன் தேவனுடைய பிள்ளையாக மாறினான். கிறிஸ்துவின் பிள்ளையாக மாறுகிறதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? ஆமேன், ஆமேன்.